இதுதான் அப்பன் பேர் கூட தெரியாம பிறந்த குழந்தையா? யார்கிட்ட எப்படி பேசணும்னு நீ சொல்லி கொடுக்கலையா அனன்யா?
அப்பா யாருன்னே தெரியாம பிறந்த குழந்தை இல்ல, இந்த கேடு கெட்டவ மாதிரி தான் அதுவும் இருக்கும்.
Shut up.
உனக்கு அவ்வளோ திமிராயிடுச்சா? உன்ன
மித்ரா,
ஏய்,
மித்ரா, மித்ரா.
இன்னும் பேசியே முடிக்கல, அதுக்குள்ள எங்க கிளம்பிட்டக்கா? டாடி. ம்
யாரு இவன்?
எவ்வளோ தைரியம் இருந்தா என் பையன் மேலேயே கை வச்சிருப்ப.
அவனை மட்டும் இல்ல, வேணும்னா உன் மேலேயும் கை வைப்பேன்.
அவ்வளோ தைரியமா உனக்கு?
பிரகாஷ் எழுந்துரு, பிரகாஷ் எழுந்துரு, எழுந்துரு.
இவங்க என்னோட ஃபேமிலி. நீங்க என் ஒய்ஃபையும் என் மகனையும் தொடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். ஃபியூச்சர்ல தெரியாம கூட என் முன்னாடி வந்துடாத. நான் அப்போ ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு இப்ப வர எனக்கு தெரியல. நான் ஏன் அவளை என்னோட மனைவின்னு கூப்பிடணும்?
முழு வீடியோவை pocket fm tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.